ஹஸ்த நட்சத்திரக்காரங்க வந்து எப்போவுமே கொஞ்சம் பூசுகிற மாதிரி உடம்பு அவங்களுக்கு எப்பவுமே வந்துடும். ஒல்லியாக இருக்க மாட்டாங்க, நல்லா பார்க்குறக்கு நல்லா பளிச்சுன்னு நல்லா தான் இருப்பாங்க. அது அந்த ஹஸ்த நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு அமைப்பு. இது சந்திர பகவானோட நட்சத்திரம். நிறைய கற்பனை வளம் இருக்கும். இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிற யோசனை மட்டும் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். ஏன்னா சொல்லுவாங்க, குடிக்கிறது கூலாக இருக்கும், ஆனால் நினைக்கிறது பிரியாணின்னு நினச்சி சாப்பிட்றாங்கிறாங்களே, அந்த மாதிரி ஆளுக்கு தான் ஹஸ்த நட்சத்திரக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்குமே அதே மாதிரி பெண்களை ரொம்ப விரும்பக்கூடியவங்க, தாம்பத்தியத்தில் ரொம்ப ஈடுபாடு இருக்கக்கூடியவங்க. இந்த நட்சத்திரக்காரங்களை வந்து பெண்கள் விரும்புவாங்க. அந்த மாதிரியான ஒரு தோற்றம், அந்த மாதிரியான ஒரு கவர்ச்சிகரமான முகம் ஹஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு என்றைக்குமே இருக்குது. ஆனால் உடம்பு கொஞ்சம் சீக்கிரம் வயதாக கொஞ்சம் பூசண மாதிரி உடம்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நட்சத்திரக்காரங்க உடம்பை பெருசாக்கிறதுக்கு இல்லாமல் கரெக்டாக சிக்குன்னு வச்சுக்கக்கூடியதை என்றைக்குமே வச்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவான குணபலன்களை தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களோட ராசிக்கு உங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ண ஒரு சின்ன கட்டணம் தான், அதை செலுத்தி உங்கள் மனசில் இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதிலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.